ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஏகே. இன்றைக்கி ஒரு அருமையான அசத்தலான கேழ்வரகு கூழ் தாங்க செஞ்சு ஆளுக்கு ஒரு அஞ்சு கப்பை குடிச்சிட்டு குப்பாரா விழுந்து தூங்க போகிறோம். பால் பொங்கி பார்த்துருப்பீங்க, பொங்கல் பொங்கி பார்த்துருப்பீங்க, பல பேர் கோவத்தில் கொந்தளிச்சு பொங்கி கூட பார்த்துருப்பீங்க. கூழ் பொங்கி பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், இது மாதிரி தான் கூழ் பொங்கும். மொதல் நாள் ராத்திரியே தேவையான அளவு கேழ்வரகு கூழை காய்ச்சி வச்சுட்டோம். மக்க நாள் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக வெட்டி பூ போல் மலைச்சாரல் மாதிரி அதை அப்படியே அந்த கூழில் இறக்கி விட்டுடலாம். தேவையான அளவு ஒரு ரெண்டு கப்பு தாஜ்மஹால் தயிர் வாங்கியிருக்கோம். தயிரையுமே அப்படியே அழகாக எடுத்துகிட்டு கத்தியை வச்சு அப்படியே கச்ச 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 கச்சன்னு வெட்டி தள்ளி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆளுக்கு ஒரு அஞ்சு கப்பு ஊற்றி மிச்சரு, வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாலாம் மேலே அப்படியே போட்டு வடகம்லாம் எடுத்துகிட்டு ஊறுகாய் தொட்டுக்கிட்டு அடித்தோம்னா வேறு லெவலாக இருக்கும் நண்பர்களே. அப்படியே ஒரு சுருக்கத்தை பார்த்த மாதிரி ஒரு தூக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேச்சை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஏகே அஜித்குமார்.